காணிகளை கபலீகரம் செய்யும் வர்த்தமானி 28க்கு முன்னர் மீளப்பெறுங்கள், அரசுக்கு சுமந்திரன் எச்சரிக்கை என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. வடக்கில் உள்ள மக்களின் காணிகளை கபலீகரம் செய்யும் வகையில் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கும் வர்த்தமான அறிவித்தலை மாதம் 28ஆம் தேதிக்கு முன்பாக மீளப்பெறப்பட வேண்டும். அன்றையில் 29ஆம் தேதி நாம் பாரிய சட்ட மறுப்பு போராட்டத்தை முன்னெடுப்போம். எமது மாவட்டத்திலேயே அரச இயந்திரத்தை இயங்க விடாமல் செய்வோம் என்ற ஒரு எச்சரிக்கையினை சுமந்திரன் இவ்வாறு விடுத்திருக்கிறார் என்பதாக வீரகேசரி பத்திரிகையில் வெளியாக இருக்கிற தகவலில் குறிப்பிடப்படுகிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச்செயலாளராக செயற்பட்டு வருகிற ஜனாதிபதி சுமந்திரன் இவ்வாறு கூறியிருக்கிறார். அது மாத்திரமன்றி காணிகளுக்குரிய ஆவணங்களை தம்வசம் வைத்திருப்பவர்களிடம் அவற்றை திரட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் இக்காரணம் கொண்டும் அக்காணிகள் அரசுடைமையாக்கப்படுவதற்கு உரிமையாளர்கள் இடமளிக்க கூடாது எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் 2025 மார்ச் 28ஆம் தேதி இடப்பட்டு 2430 இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமான அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரணப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் காணிகளுக்கு உரிமை கோருபவர்கள் உரியவாறான சட்ட உதவியுடன் உரிமை கோரிக்கை முன்வைப்பதற்கு ஏதுவாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தலைமையிலான சட்டத்தரணிகள் குழாமினால் நேற்று வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு வெற்றிலைக்கேணியில் சட்ட ஆலோசனைக் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அங்கு சுமந்திரனால் சுட்டிக்காட்டப்பட்ட விடயமாக இது அமைந்திருக்கிறது. அரசினால் வெளியிடப்பட்டிருக்கும் வர்த்தமானியில் குறிப்பாக மருதங்கேணி, வெற்றிலைக்கேணி உள்ளிட்ட பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு சொந்தமான 5940 ஏக்கர் காணிகளை உரிமை கோருவதற்கு 3 மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்க அவ்வாறு உரிமை கோரும் பட்சத்தில் அடுத்து வரும் 6 மாத காலத்துக்கு குறித்த காணியை அரசுடைமையாக்க முடியாது. ஆனால் அந்த 6 மாதங்களுக்கு சம்பந்தப்பட்ட உரிமையாளரால் முன்வைக்கப்படும் ஆவணங்கள் அதிகாரிகளால் முறையாக பரிசீலிக்கப்படும். அதன்படி குறித்த காணி அந்த நபருக்கு உரித்து இல்லை என கண்டறியப்படும் பட்சத்தில், அதாவது உரித்தை நிரூபிக்கக்கூடிய தெளிவான உறுதி இல்லாவிடின் அந்த காணி அரசுடைமையாக்கப்படும். ஆகையினால் இந்த வர்த்தமான அறிவித்தலை அரசாங்கம் உடனடியாக மீளப்பெற வேண்டும் என்று நேற்று முன்தினம் மேதின கூட்டத்து உரையில் வலியுறுத்தினேன். ஏனெனில் 3 தசாப்த கால யுத்தம், இடப்பெயர்வு, புலம்பெயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் எமது மக்கள் இந்த காணி உரிமை கோரிக்கையை முன்வைப்பதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்றன. சர்வதேச சட்டத்தின் கீழ் அகதிகள் எனும் வரை விலக்கணத்துக்கு கீழேயே பெரும் எண்ணிக்கையானோர் இருக்கிறார்கள். ஆகவே சாதாரண சூழ்நிலைகளில் நடைமுறைப்படுத்தக்கூடிய சட்டத்தை இவ்வாறானதொரு சூழ்நிலையில் பிரயோகிப்பது மிக கொடுமையான விடயம். எனவே இந்த வர்த்தமான அறிவித்தல் மீளப்பெறப்பட வேண்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அதற்கமைய இம்மாதம் 28ஆம் தேதிக்கு முன்பாக இதனை மீளப்பெறுமாறு காலக்கெடு வழங்கியிருக்கிறோம். அன்றைய இம்மாதம் 29ஆம் தேதியிலிருந்து ஒரு பாரிய சட்டமறுப்பு போராட்டத்தை நடத்துவோம். எம்முடைய மாவட்டத்தில் அரசு இயந்திரத்தை இயங்க முடியாமல் செய்வோம். அதேவேளை இந்த காணிகள் யாருக்கு சொந்தமானவை, அதற்குரிய ஆவணங்கள் அவர்களிடம் இருக்கின்றதா, ஆமனில் அவர்கள் ஆமாக இருந்தால் அவை யாருடைய பெயரில் இருக்கின்றன என்பன உள்ளடங்கலாக இயலுமான விவரங்களை திரட்டுவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதனூடாகவே எமது காணிகள் நொடிப்பொழுதில் பரவுவதை தடுக்கவும் இது ஒரு அசாதாரண சூழ்நிலை என்பதை அரசாங்கத்துக்கு விளக்கவும் முடியும். அத்தோடு புலம்பெயர் தேசங்களில் வசிப்பவர்களுக்கு சொந்தமான காணிகள் இங்கு இருந்தால் அவற்றுக்கு உரிமை கோருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அக்காணிகள் தேவையற்றவையாக இருந்தால் அவற்றை அரசுடைமையாக்குவதற்கு இடமளிக்க வேண்டாம். மாறாக அவற்றை இங்கு வாழும் காணி இல்லாதவர்களுக்கு எழுதி கொடுத்து விடுங்கள் என்பதாக சுமந்திரன் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.